பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அனைத்து முகல்லா ஒருங்கிணைப்பு செயலாளர் அவர்களே, கண்ணியமிக்க அனைத்து முகல்லா நிர்வாகிகளே, இந்த அனைத்து முகல்லா கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள அனைவரையும் அனைத்து முகல்லா கூட்டமைப்பின் சார்பாகவும் மேலத்தெரு தாஜுல் இஸ்லாம் சங்கம் டிஆர் மற்றும் மேலத்தெரு சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்புடன் என்னுடைய இதயம் கனிந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த அனைத்து முகல்லா கூட்டமைப்பானது அதிரை நகர்வாழ் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவும் அனைவரும் ஒருங்கிணைந்து எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் துபை வாழும் அதிரை சகோதரர்கள் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சியின் காரணமாக இந்த அனைத்து முகல்லா கூட்டமைப்பு கடந்த 11/11/2011 அன்று துவங்கப்பட்டு ஓராண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டு நிறைவு செய்து கொண்டிருக்கிறது. இந்த அனைத்து முகல்லா கூட்டமைப்பு துவக்கப்படும் போது சிலர் இது மாதிரி பல ஐக்கிய ஜமாத்துக்கள் கிளம்பி காணாமல் போய்விட்டது என்று பலர் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் ஏன் நண்பர் சிலர் கூட இது சம்பந்தமாக இது எங்கே நீடிக்கப் போகிறது என்று எண்ணியவர்கள் உண்டு. அந்த ஒரு இதையெல்லாம் மாற்றி நமது அனைத்து முகல்லா கூட்டமைப்பானது ஓராண்டை கடந்து ஏதோ நம்மளால் அனைத்து முகல்லா கூட்டமைப்பு சார்பாக நம்ம இயன்ற சில காரியங்களை நம்மளால் செய்துள்ளோம். குறிப்பாக இந்த கபிர்ஸ்தான் குடிபெற்றுவதற்கு சரியான ஒரு இது இல்லாமல் நாம் தெரிந்து கொண்டிருந்த வேளையில் இந்த அனைத்து முகல்லா எடுத்த ஒரு முயற்சியின் காரணமாக பீகாரிலிருந்து 3 பேர் வரவழைக்கப்பட்டு அவர்கள் மூலமாக இந்த தமிழ் குடிபெற்றப்பட்டு அவர்கள் தொழுகையாளியாகவும் ஒரு இதாக இருந்து கொண்டு மற்ற நேரங்களில் அந்தந்த பள்ளிவாசலை பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக சொல்ல வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமைகளில் வேலை செய்யக்கூடாது, கட்டிட வேலை செய்யக்கூடாது என்பதற்காக நாம் எடுத்த முயற்சியில் முழுமையான வெற்றி கிடைக்க வேண்டியதால் ஒரு 75% மேலாக நம்ம வெற்றி பெற்றுள்ளோம். மேலும் இந்த நமது வெளிநாட்டில் வாழ் நமது மக்கள் அதிராம்பட்டினம் வாசிகள் மூலமாக பள்ளியில் பயிலும் மாணவர்களுடைய படிப்பை அவர்களுடைய படிப்பு மேல் அக்கறை கொண்டு அவர்கள் சிறந்தவர்களாக விளங்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு பரிசு தொகை கொடுத்து கௌரவித்து அதை சிறந்த முறை செய்வதற்கு அவர்களுக்கு இப்படி ஒரு அமைப்பு இருப்பதன் காரணமாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அந்த பிலால் நகரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கூட அங்கு வெளிநாட்டில் வசிக்கின்ற அதிரை வாழ் மக்கள் ஒரு அவங்க விதைத்து அனுப்பி வைத்து அதை செய்துள்ளார். இது மாதிரி பல சில சில காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து இன்னும் பல காரியங்கள் செய்வதற்கும் நம்மளால் இன்னும் நல்ல செய்வதற்கு எல்லா வல்லான் நம்மளை துணை ஆமென். இது சம்பந்தமாக நமது சில காதல் உயிர் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் அவருடைய பள்ளி காதல் உயிர் மேல்நிலைப் பள்ளியை ஒரு மாடல் அதிராம்பட்டினத்தில் ஒரு சிறந்த ஒரு பள்ளியாக உருவாக்க வேண்டும் என்று மிக அக்கறை எடுத்துக் கொண்டுள்ளார். அவரும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பள்ளியின் சில அறிவுரைகள் வழங்கி அதற்கு பெற்றோர்கள் எப்படி ஒத்துழைக்க வேண்டும் என்று சில அறிவுரைகள் சொல்வதற்காக வந்துள்ளார். அவர்களை வரவேற்று நமது சங்க கூட்டமைப்பினுடைய செயலாளர் அவர்கள் மற்றதை விளக்கி விளக்குவார் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சலாம் தெரிவித்துக் கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழ் அனைத்தும் இறைவனுக்கே உரியது. அவன் அருளாளன், அன்புடையோன், தீர்ப்பு நாளில் அவன் நீதிபதி. இறைவா, நாங்கள் உன்னையே போற்றுகிறோம், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே நல்லுதவி தேடுகிறோம். நீ எங்களுக்கு நேரான பாதையை காட்டி அருள்வாயா. சிறப்புமிக்க அனைத்தும் அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் அவர்களே, இந்த கூட்டமைப்பினுடைய பொருளாளர் அவர்களே, கூட்டமைப்பினுடைய ஆலோசகர்களே, 9 மஹல்லாக்களையும் சார்ந்த பொறுப்பாளர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய மாலை பொழுதில் என்னுடைய இதயம் கனிந்த சலாத்தினை முதற்கண் சமர்ப்பித்து மகிழ்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் அனைத்து மஹல்லா கூட்டமைப்பினுடைய வரலாற்றில் ஒரு மைல்கல் என்று சொல்ல வேண்டும். 11/11/11 அன்று சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு 11வது நாள் 11வது மாதம் 11ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட நம்முடைய அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு மிகப்பெரிய சிக்கலிலிருந்து மிகச் சாதாரணமான எளிய முறையிலே இதனுடைய தலைவரும் செயலரும் பொருளரும் மற்ற உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஓராண்டு காலமாக இந்த அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு நடைபெற்று வருகிறது. இது மேலத்தெருவிலே துவங்கி மிஸ்கின் சாஹிப் பள்ளிவாசல் தெருவிலே முதல் ஆண்டை முடித்துவிட்டு இரண்டாவது ஆண்டிலே காலெடுத்து வைப்பதற்காக மீண்டும் இந்த மேலத்தெரு மஹல்லாவை சார்ந்த நண்பர்களோடு இன்று நாம் 10வது கூட்டமாக இந்த கூட்டத்தை இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். கூட்டத்தில் பலரை நாம் பங்கேற்க செய்ய வேண்டும். ஆனால் இடவசதி இதர பிற வசதிகளையும் கருதி நாம் பலரையும் ஒரு சேர அழைக்க முடியாத சூழ்நிலையில் மஹல்லாவினுடைய உறுப்பினர்கள் மட்டுமே கூடி பேசி சில முடிவுகளை எடுத்து அதை அமல்படுத்தி வருகின்றோம். அதனால் அது மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் விரைவிலே அதை பகிரங்கப்படுத்துவோம். இந்த 10வது கூட்டத்தில் சென்ற ஓராண்டினுடைய ஆண்டறிக்கையை இங்கு வாசிப்பது என்னுடைய பொறுப்பாக இருக்கிறது. அந்த ஆண்டறிக்கை சற்று நீளமாக இருக்கிறது. பொறுமையோடு இருந்து அவற்றை கேட்குமாறு உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்வேன். அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பின் ஆண்டறிக்கை, வருடம் 2012. ஒன்று கூடி வளம் பெறுவோம் என்ற உயரிய கொள்கையின் அடிப்படையில் சமூகத்தின் ஒற்றுமையையும் கட்டுப்பாட்டுடன் கூடிய ஒழுங்கு முறைகளையும் உருவாக்கி சமூக நல்லிணக்கம், மனித நேயம், சகோதரத்துவம் போன்றவற்றை அனைவரிடத்திலும் வளர்த்து அமைதியான வாழ்க்கைக்கு வழி அமைத்துக் கொடுத்து சமூக மேம்பாட்டிற்காக என்றென்றும் பாடுபடுவதற்காக உருவாக்கப்பட்ட அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு இன்றைய தினத்தில் ஒரு வருடத்தையும் தாண்டி ஒற்றுமையோடு வெற்றிகரமாக நடந்து வருகின்றது.
நமது ஊரில் ஊர் மக்கள் ஒற்றுமையுடன் கட்டுப்பாட்டையும் ஒழுங்கு முறைகளையும் உருவாக்க வேண்டும் என்பதற்காக நமது ஊர் ஆலிம் பெருமக்கள் ஊர் பெரியவர்களும் ஒன்று கூடி ஒரு கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று கடந்த உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பு ஆலோசனை நடத்தினார்கள். இதே வேளையில் கடந்த 2011ஆம் ஆண்டில் துபாயில் வாழுகின்ற நமது ஊரின் பல மஹல்லாக்களையும் சார்ந்த ஆர்வமிக்க அதிரை இளைஞர்கள் ஒன்று கூடி அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு என்ற பெயரில் ஒரு கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று முடிவு செய்து கடந்த 2011ஆம் ஆண்டில் நடந்த நோன்பு பெருநாள் தொழுகைக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தில் வாழும் அதிராம்பட்டினத்தை சார்ந்த இளைஞர்கள் அனைவரும் ஒன்று கூடுவது என தீர்மானித்து பல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் நோன்பு பெருநாள் தொழுகை ஒரே இடத்தில் பங்கேற்று நமது ஒருமைப்பாட்டை வெளிக்காட்டினர். அதிராம்பட்டினத்தில் அனைத்து மஹல்லாக்களையும் சார்ந்த பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கடந்த 30/9/2011 அன்று துபாய் கிரசன்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளி கலையரங்கில் அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பின் துவக்க விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. பேராசிரியர் MA Mohammed Abdul Kader அவர்கள் சிறப்பு விருந்தினராக துபாய்க்கு அழைக்கப்பட்டிருந்தார். சுமார் 1100 அதிரை வாசிகள் அந்த துவக்க விழாவிலே பங்கேற்று சிறப்பித்தனர். அந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட பல தீர்மானங்களில் அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு அதிரையிலும் நிறுவி ஊர் ஒற்றுமையை பலப்படுத்துவது என்பது மிக முக்கியமான தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் துபாயில் வசிக்கின்ற இந்த கூட்டமைப்பை சார்ந்த பொறுப்பாளர்கள் சிலர் இதற்கென்று கடந்த 2011ஆம் ஆண்டின் ஹஜ் பெருநாள் சமயம் ஊருக்கு வந்து அதிரையில் உள்ள அனைத்து மஹல்லா பொறுப்பாளர்களையும் சந்தித்து பெருநாள் முடிந்த மறுநாளில் நமது ஜாமியாவில் கூட்டமைப்பு பற்றி பேசி முடிவெடுப்பதற்கு அழைப்பு விடுத்தனர். கூட்டத்தில் நிர்வாக குழுவுக்கும் செயற்குழுவுக்கும் பொறுப்பாளர்கள் ஏக மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். துபாயில் அமைந்தது போல லண்டனிலும் ஆஸ்திரேலியாவிலும் அதிரை அனைத்து மஹல்லாவின் கிளைகள் அமைக்கப்பட்டு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நமது ஊர் மக்களின் ஒற்றுமையை கருத்தில் கொண்டு ஏனைய வெளிநாடுகளிலும் உருவாக்கி செயல்பட அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடாது என்பதை மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு சார்பாக ஒவ்வொரு மாதமும் வரிசையாக 9 மஹல்லாவிலும் தலா ஒரு கூட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. இதற்கிடையில் அவசர தேவைகளை கருத்தில் கொண்டு கூட்டப்படுகின்ற சிறப்பு கூட்டங்களுக்கும் ஏற்பாடு செய்வதென்று முடிவு செய்து நடத்தப்பட்டு வருகின்றது. 9 மஹல்லாக்களிலும் 40 நாளைக்கு ஒரு முறை கூட்டம் நடத்தினால் ஓர் ஆண்டுக்கு 9 கூட்டம் நிறைவுறும் என்ற அளவில், அதே போன்று 40 நாட்களுக்கு ஒரு கூட்டம் என்ற அளவில் இந்த அனைத்து மஹல்லா கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதன்படி AAMF முதல் கூட்டமாக மேல்தெரு தாஜுல் இஸ்லாம் சங்கத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் AAMF திட்டங்கள் மற்றும் வளர்ச்சிகள் குறித்து பேசப்பட்டன. மஹல்லாக்களின் ஆண்டு சந்தா ரூபாய் 1000 என நிர்ணயிக்கப்பட்டு உறுப்பினர்கள் ஆண்டு சந்தாவாக ரூபாய் 100 செலுத்த வேண்டும் எனவும் முடிவு செய்யப்பட்டது. பிலால் நகர் மற்றும் MSM நகர் மற்றும் KSA lane உள்ளடக்கிய ஆதம் நகர் ஆகிய இரு மஹல்லாக்களையும் இணைத்து 9 மஹல்லாவாக செயல்படுவது என முடிவு செய்யப்பட்டது. அதிரை அனைத்து மஹல்லாவின் கூட்டமைப்பு சார்பாக புதிதாக வங்கி கணக்கு உருவாக்குவது தொடர்பாகவும் பேசப்பட்டது. நெசவுதெரு மஹல்லா நிர்வாகிகளில் இரு பிரிவினரிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை நீக்கி சுமூக தொடர்பு ஏற்படுத்த குழு ஒன்று நியமனம் செய்யப்பட்டது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நமது ஊர் கீழத்தெரு மஹல்லாவுக்கு உட்பட்ட பகுதியான புதுக்குடி நெசவு தெருவில் அமைந்துள்ள வீடுகளில் ஏற்பட்ட தீ விபத்தால் 3 வீடுகள் முற்றிலும் எரிந்து சாம்பலானது. வீட்டில் உள்ள அனைத்து உடைமைகளும் தீக்கிரையாயின. வீடு மற்றும் உடைமைகளை இழந்து வாழும் சகோதரர்களுடைய குடும்பங்களுக்கு வாழ்வாதார உதவித்தொகை வழங்கப்பட்டது. இரண்டாவது கூட்டம் AAMF இரண்டாவது கூட்டம் ஷம்சுல் இஸ்லாம் சங்கத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கட்டுப்பாடற்ற முறையில் உயர்ந்து வருகிற கட்டிட பணியாளர்களின் கூலிகளை நிர்ணயம் செய்வது மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பணி நிறுத்தம் செய்வது போன்றவைகள் தொடர்பாக விவாதிக்கப்பட்டு இறுதியில் நமது ஊரில் இவற்றை உடனடியாக செயல்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக சகோதரர் கே சலீம் தாஜுல் இஸ்லாம் சங்கம் அவர்களின் தலைமையில் தலா ஒருவர் வீதம் 9 மஹல்லாவிலிருந்தும் தேர்ந்தெடுத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
சிறப்பு கூட்டமாக நமது ஊரில் நிகழக்கூடிய இறப்புகளுக்காக மையத்துகளை அடக்கம் செய்வதற்கு குழி வெட்டுதலில் ஏற்படுகின்ற சிரமங்களை கருத்தில் கொண்டு அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பின் சார்பாக வெளி மாநிலத்திலிருந்து 3 முஸ்லிம் சகோதரர்களை வரவழைத்து இந்த பணிக்காக நியமிப்பது என்று மரைக்காயர் பள்ளியில் மௌலானா மௌலவி அப்துல் காதர் ஆலிம், ஹைதர் அலி ஆலிம் ஆகியோர்களின் முன்னிலையில் MMS ஷேக் நசருதீன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அமர்வில் முடிவு செய்யப்பட்டது. இந்த சிறப்பு கூட்டத்தில் அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பின் நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர்களை கொண்டு ஒவ்வொரு வாரமும் ஒரு பள்ளி என்ற விதத்தில் நமது ஊரில் உள்ள மையவாடிகள் கபர்ஸ்தான் உள்ளடக்கிய 5 பள்ளிகளுக்கும் அவர்கள் சென்று கபர்ஸ்தான்களை சுத்தம் செய்வது என்று தீர்மானம் செய்யப்பட்டது. இந்த பணிக்காக அவர்களின் ஊதியம் நபர் ஒன்றுக்கு ரூபாய் 8,000 வீதம் நிர்ணயம் செய்து இதற்குரிய மொத்த தொகை ரூபாய் 24,000 பெரிய ஜும்மா பள்ளி, தக்வா பள்ளி, மரைக்காயர் பள்ளி போன்றவற்றின் நிர்வாகம் சார்பாக தலா ரூபாய் 6,000 செலுத்துவது எனவும் முடிவு செய்யப்பட்டது. மீதமுள்ள ரூபாய் 6,000 தலா 2,000 வீதம் கடற்கரை தெருப்பள்ளி, தரகர் தெருப்பள்ளி, ஆறடி தெரு மஹிலின் ஜும்மா பள்ளி போன்றவற்றின் நிர்வாகம் சார்பாக ஏற்றுக்கொண்டார்கள். அதன்படி பீகார் மாநிலத்திலிருந்து இந்த பணிக்காக வரவழைக்கப்பட்ட சகோதரர்கள் முகமது அன்சர், முகமது அப்சர் மற்றும் முகமது மக்சூத் ஆகியோர்கள் நமது ஊரின் தக்வா பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களை தொடர்பு கொள்ள இலகுவாக நமது ஊரில் உள்ள அனைத்து மஸ்ஜிதுகளிலும் அறிவிப்புகள் செய்யப்பட்டன. மூன்றாவது கூட்டம் அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு சார்பாக மூன்றாவது கூட்டமாக கடந்த 10/2/2012 அன்று அசர் தொழுகைக்கு பின் நமது ஊர் தரகர் தெருவில் உள்ள ஜும்மா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு MMS ஷேக் நசருதீன் தலைமை தாங்கவும் அவர்கள் தலைமையில் பேராசிரியர் MA Abdul Kader அவர்கள் முன்னிலையிலும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட அதிரை பேரூராட்சி தலைவர் SH Aslam அவர்கள் பங்களிப்புடன் இனிதே ஆரம்பமானது. இந்த கூட்டத்தில் அனைத்து மஹல்லாவைச் சேர்ந்த அதன் நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அங்கு ஆலோசிக்கப்பட்டவை அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பின் ஊரின் ஒற்றுமை மற்றும் கட்டுப்பாடுகளுடன் கூடிய ஒழுங்குமுறையை பின்பற்றுவது போன்ற நல்ல நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது என்பதை அனைவரிடத்திலும் நினைவுபடுத்தப்பட்டன. அதிரையில் உள்ள எந்த ஒரு இஸ்லாமிய பொது அமைப்புகளும் குறிப்பாக அதிரை பைத்துல் மால் இன்னபிற அமைப்புகளுக்கு போட்டியாகவோ அல்லது அவர்களின் செயல் திட்டங்களில் குறுக்கீடுகள் செய்வதையோ அதிரை அனைத்து மஹல்லா விரும்பாது என சுட்டிக்காட்டப்பட்டதோடு மட்டுமல்லாமல் AAMF ஒத்துழைப்புகள் அனைத்து அமைப்புகளுக்கும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ் என்பதையும் நினைவுபடுத்தப்பட்டது. நமது ஊரில் பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பந்தமாக நமது ஊரை சார்ந்த சகோதரர்கள் மீது வழக்குகள் இன்னும் நிலுவையில் உள்ளது. இவர்கள் படுகின்ற சிரமங்களை கருத்தில் கொண்டு இந்த வழக்கிலிருந்து இவர்களை விடுவிக்க முயற்சி செய்வது தொடர்பாக பேசப்பட்டது. மேலும் இந்த வழக்கை கையாளுவதற்காக சகோதரர் மான் ஏ நைனா முகமது அவர்களின் தலைமையில் ஒரு குழு நியமிக்கப்பட்டது. 4. பேரூராட்சி தலைவர் எஸ் எச் அஸ்லம் அவர்கள் சுகாதார விழிப்புணர்வு அறிவிப்பு தொடர்பாக கொடுக்கப்பட்ட மனுவை எடுத்துக்கொண்டு விவாதிக்கப்பட்டன. அனைத்து மஹல்லாவை சார்ந்த பள்ளிகளிலும் மக்தபுகளை ஏற்படுத்தி இதன் மூலம் நமது சமுதாயம் சார்ந்த சிறுவர் சிறுமிகளுக்கு மார்க்க கல்வியை, குறிப்பாக குர்ஆன் ஓதும் பயிற்சிகள், ஹதீஸ்களின் விளக்கங்கள், சூறாக்கள், மனனம், இஸ்லாமிய பொது அறிவு, கேள்வி வினாக்கள் போன்றவைகளின் நடத்தப்பட வேண்டிய தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. நமது ஊரில் கந்து வட்டியின் கொடுமையில் சிக்கி தவிக்கும் அப்பாவி சகோதர சகோதரர்களை இனம் கண்டு அந்த கொடுமையிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பது தொடர்பாக பேசப்பட்டது. அதனுடைய விளைவாக நெசவுதர்வின் அன்பு சகோதரர் துணை செயலாளர் முகமது மைதீன் அவர்கள் மிக முக்கியமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த கந்து வட்டிக்கு வசூல் செய்யக்கூடியவர்களை ஓரளவு ஒழித்திருக்கிறார்கள். ஆனால் மக்களை திருத்த முடியாத சூழ்நிலையினாலே அவர்களுடைய கடனை அடைத்தாலும் மீண்டும் மீண்டும் அவர்கள் அந்த கந்து வட்டியை நோக்கி செல்கின்ற ஒரு நிலை இருக்கிறது என்று அவர் வருத்தத்தோடு குறிப்பிடுகிறார். AAMF அமீரக கிளையின் சார்பாக சகோதரர் VT Ajmal Khan செயலாளர் AAMF அமீரக கிளை அவர்களின் மூலம் கொடுத்து அனுப்பிய கோரிக்கையாகிய உலமாக்கள் குழு ஒன்றை நமது ஊரில் ஏற்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை அனைவரிடத்திலும் வாசித்து காண்பிக்கப்பட்டன. ஆனால் ஏற்கனவே நமது ஊரில் உலமாக்கள் சபை ஒன்று அமைக்கப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்தது. நான்காவது கூட்டம் அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு சார்பாக நான்காவது கூட்டமாக கடந்த 23/3/2012 அன்று அசர் தொழுகைக்கு பின் நமது ஊர் கீழத்தெரு சங்கத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு MMS ஷேக் நசருதீன் அவர்கள் தலைமையிலும் பேராசிரியர் MA Mohammed Abdul Kader அவர்கள் முன்னிலையிலும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட அதிரை பேரூராட்சி தலைவர் எஸ் எச் அஸ்லம், சகோதரர் அக்பர் ஹாஜியார், ஆசிரியர் சகோதரர் முகமது அலியார் ஆகியோர்களின் பங்களிப்புடன் இனிது ஆரம்பமானது.
அந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டவை. அதிரை அல் அமீன் ஜாமியா பள்ளி நல்லிணக்க குழு சார்பாக கடந்த 24/2/2012 அன்று நமதூர் தரகத்தெருவில் உள்ள மஹியூதீன் ஜும்மா பள்ளி வளாகத்தில் SMA Akbar Hajiyar அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அல் அமீன் ஜாமியா பள்ளி சம்பந்தமான வழக்குகள் கோர்ட்டில் நிலுவையில் இருப்பதால் அதிரை அல் அமீன் ஜாமியா பள்ளி மற்றும் அதிரை பேரூராட்சி ஆகிய இரு நிர்வாகத்தினரும் தங்களின் சட்ட ஆலோசகர்களின் உதவியுடன் தங்களால் போடப்பட்ட வழக்குகளை இரு தரப்பினரும் பரஸ்பர புரிந்துணர்வுடன் வாபஸ் பெறுவது என்றும், இதற்காக அல் அமீன் ஜாமியா பள்ளி நிர்வாகத்திற்கு 2-3 நாட்கள் கால அவகாசம் எடுத்துக்கொண்டு சுமூக முடிவை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக அனைத்து தரப்பினரும், குறிப்பாக அதிரை பேரூராட்சி தலைவர் மற்றும் பேரூராட்சி உறுப்பினர்கள், அல் அமீன் ஜாமியா பள்ளி நிர்வாக கமிட்டி உதவி தலைவர் சகோதரர் அன்சாரி, அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு சார்பாக தலைவர் MMS ஷேக் நசுருதீன், செயலாளர் பேராசிரியர் சகோதரர் முகமது அப்துல் காதர், பொருளாளர் சகோதரர் பரக்கத் அலி மற்றும் அதிரை சமுதாய அமைப்புகள் நிர்வாகிகளுடன் ஆகியோருடன் கையொப்பமிட்டு உறுதி செய்தனர். இதன் தொடர்ச்சியாக அல் அமீன் ஜாமியா பள்ளியின் நிர்வாக கமிட்டி உதவி தலைவர் சகோதரர் அகமது அன்சாரி அவர்களால் தீர்மானம் நிறைவேற்றிய சில நாட்களுக்கு பின் வழக்கு சம்பந்தமான தன்னிலை விளக்கம் ஒன்று நோட்டீஸாக விநியோகிக்கப்பட்டது. இந்த நோட்டீஸை AAMF சார்பாக விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இறுதியாக இந்த பிரச்சனை AAMF சார்பாக கையில் எடுத்து சுமூகமாக தீர்த்து வைப்பது என்றும் இவற்றை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக சகோதரர்கள் Athirai Ahmed, M Nizamuddin, Sheikh Nayam Nizam, PMK Tajuddin, Maan A Naina Mohammed, K Yahya Khan, J Shahul Hameed, A Mohammed Moideen, E Vapu Marakkayar, T A Ahmed Anas ஆகியோரை கொண்ட குழு ஒன்று நியமனம் செய்யப்பட்டது. மேலும் கூடுதலாக AMF தலைவர் MMS ஷேக் நசருத்தீன், செயலாளர் பேராசிரியர் முகமது அப்துல் காதர், சகோதரர் SMA Akbar Hajiyar, MA Ahmed Haja மற்றும் பேரூராட்சி தலைவர் சகோதரர் எஸ் அஸ்லம் ஆகியோரும் இந்த குழுவில் இடம்பெற்று சமரசம் ஏற்பட உறுதுணையாக இருப்பார்கள் என்றும் வலியுறுத்தப்பட்டன. விரைவில் இந்த குழு அல் அமீன் ஜாமியா பள்ளி நிர்வாகத்தினரை சந்தித்து பேச்சுவார்த்தை தொடங்கும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. ஷம்சுல் இஸ்லாம் சங்கத்தில் நடைபெற்ற AAMF இரண்டாவது கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானமாகிய கட்டுப்பாடற்ற முறையில் உயர்ந்து வருகிற கட்டிட பணியாளர்களின் கூலிகளை நிர்ணயம் செய்வது மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பணி நிறுத்தம் செய்வது போன்றவை தொடர்பாக AAMF தலைவர் மற்றும் செயலாளர் ஆகியோர் சார்பாக அனைத்து முகல்லா நிர்வாகிகளுக்கும் சில நாட்களுக்கு முன்பு நினைவூட்டுதல் கடிதம் அனுப்பப்பட்டு அதில் நடவடிக்கைகள் எடுக்க கேட்டுக்கொள்ளப்பட்டதை நினைவு கூறியதோடு மட்டுமல்லாமல் இந்த கூட்டத்தில் நமது ஊரில் உள்ள அனைத்து ஜும்மா பள்ளிகளிலும் வெள்ளிக்கிழமைகளில் பணி நிறுத்தம் செய்வது தொடர்பாக அறிவிப்பு செய்வது எனவும் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் இந்த முடிவு செய்யப்பட்டபடி அறிவிப்பு செய்ததாக நினைவில்லை. நாம் கட்டிடத் தொழிலே நம்முடைய முயற்சிகள் ஓரளவு 50% குறைவாகத்தான் பயனளித்திருக்கிறது. எல்லா மஹல்லாவாசிகளும் இதிலே முழுமையாக ஈடுபட்டால் அந்த நம்முடைய அந்த கட்டுப்பாடுகளை முழுமையாக நிறைவேற்ற முடியும் என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஊரில் சில ஆண்டுகளுக்கு முன்னர் நடைபெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பந்தமாக நமது ஊரைச் சேர்ந்த சகோதரர்கள் மீது வழக்கு இன்னும் நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கிலிருந்து இவரை விடுவிக்க முயற்சி செய்வது தொடர்பாக ஏற்கனவே இந்த வழக்குகளை கையாளுவதற்காக சகோதரர் மா நேனா முகமது அவர்கள் தலைமையில் ஒரு குழு நியமிக்கப்பட்டது. இந்த வழக்கிற்காக கீழத்தெரு மஹல்லா நிர்வாகத்தினர் சார்பாக ரூபாய் 5000 நிதி உதவி ஆசிரியர் சகோதரர் முகமது அலியார் அவர்களின் முன்னிலையில் அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு நிர்வாகிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. பட்டுக்கோட்டை ஆனந்தா ஸ்வீட்ஸ் ரெடிமேட் உரிமையாளர் கொடுத்த மனுவை எடுத்துக்கொண்டு விவாதிக்கப்பட்டன. ஆனால் பிற்பாடு இந்த கொழும்பு ஸ்டோர் சகோதரர்கள் கோர்ட்டுக்கு சென்றுவிட்ட காரணத்தால் அந்த ஆனந்தா சில்க் ஹவுஸ் பட்டுக்கோட்டை சம்பந்தமான வழக்கை அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பில் எடுத்துக்கொள்ளவில்லை. தக்வாப்பள்ளி மீன் மார்க்கெட் சம்பந்தமாக இரு தரப்பினரிடையே சமீபத்தில் நிகழ்ந்த கசப்பான நிகழ்வை கருத்தில் கொண்டு அவர்களிடையே சமரசம் ஏற்படுத்தி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து சுமூக தீர்வை ஏற்படுத்தி தந்த சகோதரர் கீழத்தெரு மஹல்லாவை சார்ந்த ஷேக் தாவூத் மற்றும் அதிரை பேரூராட்சி தலைவர் சகோதரர் அஸ்லம் ஆகியோருக்கு AAMF சார்பாக பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. அது ஒரு நீண்ட நாள் பிரச்சனை, தீர்க்க முடியாமல் இருந்தது. அங்கு வியாபாரம் செய்தவர்களெல்லாம் பள்ளிவாசலுக்கு பணம் கொடுக்காமல் இருந்தார்கள். அந்த பிரச்சனை நண்பர் ஷேக் தாவூத் அவர்கள் மிக தீவிரமாக ஈடுபட்டு பேரூராட்சி தலைவருடைய உதவியோடு அதை தீர்த்து வைத்தார்கள். அதிரை வர்த்தக சங்க செயலாளர் சகோதரர் இணைய முகமது யூசுப் அவர்களால் இந்த கூட்டத்தில் தரப்பட்ட கோரிக்கையாகிய அரசு மருத்துவமனை இரவு நேர சேவை, அதிரை ரயில் நிலையத்தில் கணினி முன்பதிவு அலுவலகம் நிறுவ முயற்சிகள் மேற்கொள்ள SDPI மற்றும் தமுமுக ஆகிய இரு சமுதாய அமைப்புகளுக்குள் சமீபத்தில் நிகழ்ந்த கசப்பான நிகழ்வை மறந்து அவர்களுடைய ஒற்றுமையை ஏற்படுத்துவது, பெரிய ஜும்மா பள்ளியில் சுகாதார விழிப்புணர்வு அறிவிப்பு உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை எடுத்துக்கொண்டு விவாதிக்கப்பட்டது.